இந்திய கடற்படைக்காக பிரான்சிடமிருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் இந்தியா வாங்க உள்ளது. இதற்கான ஒப்பந்தம் வரும் திங்கட்கிழமை இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகிறது. இரு நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகின்றனர். இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டதும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் டெலிவரி செய்யப்படும். ஏற்கனவே இந்திய விமானப்படைக்கு முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் வாங்கப்பட்டுள்ள நிலையில் கூடுதல் போர் விமானங்கள் மூலம் கடற்படையின் போர்த்திறன் மேலும் வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திருவண்ணாமலையில் ரசாயனம் மூலம் பழுக்க வைக்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒன்றரை டன் மாம்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாளகிரி ஐயர் தெருவில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது எத்திலின் ரைப்பனர் ரசாயனம் மூலம் மாம்பழங்கள், வாழைப்பழங்கள் உள்ளிட்ட பழங்கள் பழுக்க வைக்கப்பட்டு விற்பனை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சுமார் ஒரு லட்சம்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
ரூபாய் மதிப்புள்ள ஒன்றரை டன் மாம்பழங்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இந்த அதிரடி சோதனைகள் தொடரும் என எச்சரித்தனர்.
கரூர் அருகே காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல ஆயிரம் லிட்டர் குடிநீர் சாலையில் ஓடி வீணாகியது. வாங்கல் காவிரி ஆற்றிலிருந்து திண்டுக்கல் பகுதி மக்களுக்கு கூட்டு குடிநீர் குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் அதிக பாரம் ஏற்றி செல்லும் லாரிகளால் வெள்ளியணை கடை வீதியில் உள்ள கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் சாலையில் வழிந்தோடியது. இதனை கண்ட பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு கொடுத்த தகவலின்படி உடைப்பை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். சங்கரன் கோவில் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இடி மின்னல் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக பத்துக்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள், மின் மாற்றிகள் சேதமடைந்தன. காவலர்கள் குடியிருப்பு பகுதியில் மூன்று மின் கம்பங்கள் சாய்ந்த நிலையில் மரங்களும் வேரோடு சாய்ந்தது. அங்கு உள்ள வீட்டின் மீது மின்கம்பம் விழுந்ததில் முகப்பு கண்ணாடி உடைந்தது. இதேபோல் புளியம்பட்டி பகுதியில் பனைமரம், வேப்பமரம் வேரோடு சாய்ந்தது. இதன் காரணமாக பல மணி நேரம் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரசு மதுபான கடை ஊழியரை சக ஊழியர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கீழவலம் கிராமத்தில் இயங்கி வரும் இந்த மதுபான கடையில் உதவி விற்பனையாளராக உள்ள வல்லவன் தன்னுடன் பணிபுரியும் பாரதி என்பவரை தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த அந்த நபர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்.